Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ, சரிங்களா? பகுதி ஆளை பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலில் பார்ட் ஏ வந்து கம்ப்ளீட் ஆகுது, சரிங்களா? ஸோ மீதி பார்ட் ஏ பார்ட் சி இருக்குது, சரிங்களா? ஸோ அதை வந்து பார்ப்போம் நம்ம. ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஸோ இதுபடி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொற்களை சீர் செய்தல்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ நான் அதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் புரிஞ்சிடும், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஈஸியானது. ஸோ பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து அகர வரிசைப்படி சொற்களை வந்து அமைக்கணும்னா ஃபஸ்ட்டு எதுப்படி அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் ப்ளஸ் உயிர்மெய் எழுத்துக்கள், சரிங்களா? இதுபடி தான் நம்ம வந்து வடிவமைக்கணும். சரி, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படின்னா கொடுத்துருக்க சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உயிரெழுத்துக்கள் இருக்கான்னு தான் பார்க்கணும், சரிங்களா? உயிரெழுத்துக்கள் வரிசையாக, அதாவது உயிரெழுத்துக்கள் இந்த ஆர்டர் படி தான் நம்ம வந்து அமைப்போம், சரிங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தலில் ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணுவோம். செகண்ட் என்னதுன்னா உயிர்மெய் எழுத்து இப்படி இருக்கான்னு பார்ப்போம், சரிங்களா? உயிர்மெய் எழுத்து காங்கா சாஞா டா இந்த வரிசையில் ஆர்டரில் இருக்கிறத பார்த்து தான் அமைப்போம். கடைசியாக தான் என்னதுன்னா அந்த புள்ளி வச்ச எழுத்துக்கள் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்போ சப்போஸ் இந்த உயிரெழுத்து கொடுத்துட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து கொடுத்துருந்தாங்கன்னா ஸோ நம்ம அதைத்தான் எடுத்துக்கணும். ஸோ அதுலேயே என்னென்னா நமக்கு உயிரெழுத்தை நம்ம அரேஞ்ச் பண்ணும் போதே மெய்யெழுத்து ஆட்டோமேட்டிக்காக அரேஞ்ச் ஆயிரும், சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? ஸோ இந்த அட்டவணை வந்து நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மேக்ஸிமம் உயிரெழுத்துக்கள் இந்த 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 வரிசையில் இருக்க இந்த இதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. படிச்சுக்கிட்டு, ஏன்னா ஒரு சமயம் கன்ஃபியூஸ் ஆகும். இந்த பா மா யா இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். பாக்கப்புறம் மா வருமா, மாக்கப்புறம் பா வருமான்றது கன்ஃபியூஸ் ஆகும். அதனால இந்த ரெண்டு லைனை மட்டும் நீங்கள் படித்து வச்சுக்கிட்டாலே போதும், மீதி எல்லாமே நீங்கள் வந்து போட்டுருவீங்க, சரிங்களா? மீதி எல்லாமே போட்டுருவீங்க. இந்த ரெண்டு லைனை மட்டும் படித்து வச்சுக்கோங்க. ஸோ படித்து வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு வந்து அந்த எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்றது உங்களுக்கு புரியும், கன்ஃபியூஸ் ஆகாது, சரிங்களா? ஸோ இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போமா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தா உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸோ இந்த இதில் வந்து எப்படி கொஸ்டின், இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கிட்ட வந்துடும், சரிங்களா? ஸோ அகர வரிசைப்படி சீர் செய்தலில் ரெண்டு கொஸ்டின் கிட்டே இதில் வந்துடுறதுனால நல்லா தரவாக பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து 2 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ பார்க்கலாமா? அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு இருக்கா. ஸோ இதில் எல்லாமே என்னது கா வரிசையில் கொடுத்துருக்காங்க.
கரெக்டாக? எல்லாமே என்னது? கா வரிசையில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா குமுதம், குயில், குவளை, குறவன், இந்த மாதிரி கா வரிசையில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன நம்ம பார்க்கணும்? இதில் வந்து உயிர் எழுத்துக்கள் கொடுக்கல, உயிர்மை எழுத்து தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும்? காதா வரும். கரெக்டாக? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே காதா வந்திருக்கு. ஸோ இதில் என்னது? எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா காதா வந்திருக்குது, கூ வந்திருக்குதா? ஸோ அப்போ நம்ம அடுத்த லெட்டரை எடுத்துக்கணும். சரிங்களா? மொதல் எல்லாமே சேமாக இருந்தால் அடுத்து அந்த மொதலுக்கு அடுத்தது எடுத்துக்கணும். அடுத்ததில் பாருங்கள், இதில் வந்து மூ இருக்குது, இதில் கி ஈ இருக்குது, இதில் வா இருக்குது, இதில் ரா இருக்குது. அப்போ நம்ம எதை எடுத்துக்கணும்னு தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு அப்போ என்ன வரும்? மா. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன வரும்னா மாதா வரும். சரிங்களா? மாக்கு அப்புறம் தான் என்னது? யா வருது. யாக்கு அப்புறம் தான் பாருங்கள், இங்கே பாருங்கள், வா ரா. சரிங்களா? அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு என்னது? மாதா எடுத்துக்க போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு குமுதம்ன்றது வரும். கரெக்டாக? செகண்டு குயிலுன்றது வரும். மூணாவது குவளைன்னு வரும். சரிங்களா? நாலாவது என்னது? குறவன் வரும். சரிங்களா? அப்போ இந்த ஆர்டர் தான் கரெக்டு. ஸோ அப்போ என்னது? ஆப்ஷன் ஏ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்ட். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ இதில் இப்போ அகர வரிசைப்படி என்னது? சொற்களை சீர் செய்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து கலந்து இருக்குது. ஸோ என்னது? உயிரெழுத்தும் இருக்குது. உயிரெழுத்து என்ன இருக்குது? அவ்வு இருக்குது. அப்போ நம்ம இதிலிருந்தே கொஸ்டின் வந்து ஒமிட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும்? அவு தான் வரும். ஸோ அப்போ இது மேலே இருக்க ரெண்டில் எது வருதுன்னு பார்க்கணும். செகண்ட் என்னென்னா உயிர்மை எழுத்து கொடுத்துருக்காங்க. உயிர்மை எழுத்தில் ஃபஸ்ட்டு எழுத்து கா எழுத்து, அதில் அந்த வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க, கவு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ செகண்டு கவு வரும். மூணாவது என்னென்னா சா வரிசை கொடுத்துருக்காங்க, தா வரிசை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னது? தா வருமா சா வருமா? சா தான் வரும். அப்போ என்னது? சவுனாம்பரம் தைலம். ஸோ அப்போ நமக்கு இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் நமக்கு வந்து ஆன்சர். ஸோ புரிஞ்சா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அடுத்தது பாருங்கள், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கலை. இது வந்து குரூப் 4 2013 கேட்ட கொஸ்டின். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தா வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ஆர்டரை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு தா வரிசையில் என்ன வரும்? தா வரும். அதுக்கடுத்து தி, அதுக்கடுத்து தூ, அதுக்கடுத்து தோன்னு வரும். சரிங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும்? உங்கள் பாருங்கள், இதில் வந்து நம்ம கொஸ்டின் ஒமிட் பண்ணிடலாமா? ஸோ இந்த ரெண்டு தான் தாள ஆரம்பிக்குது. அப்போ இந்த ரெண்டு தான் வரும். அடுத்து தீ வரும். தீ தான் ரெண்டுலேயுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தூ வரும். கரெக்டாக? தா தீ தூன்னு தானே வரும். ஸோ அப்போ அடுத்தது தூ வரும். ஸோ அதுக்கடுத்தது தான் தோப்புன்னு வரும். கரெக்டாக? அப்போ ஆப்ஷன் சி தான் இதுக்கும் கரெக்ட். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்த அகர வரிசையில் பாருங்கள், சீராட்டு, தாளாட்டு, நீராட்டு, பாராட்டு. இதில் எல்லாம் கலந்து கலந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும்னா சி வரும். கரெக்டாக? செகண்டு தா வரும். அதுக்கடுத்து தாக்கு அப்புறம் தான் நீ வரும்.
ஸோ அதுக்கப்புறம் பா வரும். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்? ஃபஸ்ட் ஆப்ஷன் வரும், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 28 கொஸ்டின் கிட்ட கொடுத்துருக்கேன். ஸோ வந்து கான்செப்ட் புரிஞ்சிட்டாலே போதும், இது நீங்களே போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ மீதி இருக்க கொஸ்டின்ஸ்லாம் எப்படி வந்துச்சுன்னு நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ மீதி இருக்க கொஸ்டின்லாம் நீங்களே வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது உங்களுக்கே புரியும், அதனால ஈஸியாக தான் இருக்கும். ஸோ மீதி இருக்கிறதெல்லாம் என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்மோட வேர் டு ஸ்டடி இன்னும் கொடுக்கல, சரிங்களா? ஐஎன்எம்மோட வேர் டு ஸ்டடி கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.